அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஆசிரியர் தகுதி தேர்வு. நம்ம winxclass Academy சார்பாக tet எக்ஸாமுக்கு பயனுள்ள வகையில் பேப்பர் ஒன் பேப்பர் டூ ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம test batch வந்து நம்ம போட்டிருக்கோம். நிறைய ஆசிரியர்கள் வந்து ஜாயின் பண்ணி படிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது ஃபஸ்ட்டு ரிவிஷன் டெஸ்ட்டோட ரேங்க் லிஸ்ட்டை தான் நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க. நான் குரூப்லேயே வந்து ஷேர் பண்ணியிருப்பேன், நீங்களும் வந்து செக் பண்ணியிருப்பீங்க, ரைட்டா? ஸோ test batch நம்ம ஜாயின் பண்ண இருக்கக்கூடிய ஆசிரியர்களோட எண்ணிக்கைக்கும் ஸோ ரேங்க் லிஸ்ட்டில் பார்க்கக்கூடிய அந்த எண்ணிக்கைக்கும் வந்து கொஞ்சம் ரொம்ப வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ இந்த வீடியோ மூலயமா நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணியிருக்கக்கூடிய ஆசிரியர்களும் சரி, இதுக்கப்புறம் நீங்கள் test batch ஜாயின் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் சரி, ஸோ ஒரு சின்ன ஒரு ரிக்வஸ்ட் என்ன அப்படின்னா, நாம ஒரு டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணியிருக்கோம், ஒரு ஷெடியூல் வந்து நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம இது வரைக்கும் நீங்கள் டெட்டுக்கு அப்ளை பண்ணாமல் வந்திருப்பீங்க, இப்போ அப்ளை பண்ணி முடிச்சாச்சு, அதுக்கப்புறம் நம்ம எடிட் ஆப்ஷன் கொடுத்தாங்க, அதுவும் முடிச்சாச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து நமக்கு படிக்கிறது மட்டும் தான் நமக்கு வேலையாக இருக்கும் இல்லையா? ஸோ எல்லாமே முடிஞ்சிருக்கும். ஸோ இதுக்கப்புறம் படிக்கிற இதுக்கப்புறம் வரக்கூடிய தேர்வுகளாவது வந்து நம்ம டெஸ்ட் பேட்சில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அனைவருமே இதுக்கப்புறம் வரக்கூடிய அனைத்து தேர்வுகளுமே எழுதி ப்ராப்பராக வந்து நீங்கள் ஓஎம்ஆர் வந்து டிஸ்கஷன் குரூப்பில் ஷேர் பண்ணணும் அப்படின்றது நம்ம winxclass Academy சார்பாக நாங்கள் ரெக்வஸ்ட்டாக வச்சுக்கிறோம். ஸோ நீங்களெல்லாம் ஆசிரியர்கள், நீங்கள் ஏற்கனவே வந்து அரசு பள்ளிகளில் ஒர்க் பண்ணியிருப்பீங்க, அல்லது ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணியிருப்பீங்க, பிஎட் முடிச்சிங்க, டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிங்க. ஸோ நீங்களே ஒரு டீச்சராக இருக்கும்போது நான் உங்களுக்கு வந்து ரொம்ப இது பண்ண வேண்டியதில்லை. ஸோ நீங்களே ஒரு டீச்சர்னாலாம் கண்டிப்பாக வந்து டெஸ்ட்டு வந்து இதுக்கப்புறம் வரக்கூடிய தேர்வுகளை ப்ராப்பராக நீங்கள் அட்டன் பண்ணணும். என்ன அப்படின்னா, நம்ம test batch ஸ்டூடெண்ட்டோட எண்ணிக்கை, குரூப்பில் இருக்கிறவங்களோட எண்ணிக்கைக்கும் அந்த ஓஎம்ஆர் ஷேர் பண்ணுறது, அப்புறம் ரேங்க் லிஸ்ட் போடுறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணிக்கை வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஒரு ரேங்க் லிஸ்ட் நம்ம போடுறோங்க அப்படின்னா ஸோ நிறைய பேரை வந்து டெஸ்ட்டை அட்டன் பண்ணி அதுக்கப்புறம் அந்த மார்க்கை வாங்கி நம்ம ரேங்க் லிஸ்ட்டு போடும்போது தான் அந்த தரவரிசை நம்ம எந்த பொசிஷனில் இருக்கோம் அப்படின்றத நம்மளால் வந்து க கரெக்டாக வந்து சொல்ல முடியும், பார்க்கவும் முடியும். ஸோ நம்பர் ஆஃப் எண்ணிக்கை வந்து குறையும் பொழுது அதுக்கான ரேங்க் லிஸ்ட் போடும்போது அந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்காது. ஸோ ரிவிஷன் டெஸ்ட் ஒவ்வொன்றுத்துக்குமே நம்ம ரேங்க் லிஸ்ட் போட போகிறோம். ஸோ அதனால் வந்து இதுக்கப்புறம் வரக்கூடிய தேர்வுகள் எல்லாருமே வந்து ப்ராப்பராக அட்டன் பண்ணுங்கள். அதே மாதிரி ரேங்க் லிஸ்ட்டு போகிறதுக்கு கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுத்தாங்க அப்படின்னா ஸோ அதில் உங்களுடைய மதிப்பெண் வந்து சரியாக வந்து என்ட்ரி பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் சில செய்திகள் உங்க கூட ஷேர் பண்ணணும். ஸோ இன்றைக்கி ஒரு செய்தி பார்த்தேன், நாலு புள்ளி ஏழு ஏழு லட்சம் பேர் கடைசியாக ரெண்டு நாள் எக்ஸ்டர்னலாக பண்ணி கொடுத்தாங்க இல்லையா, கடைசியாக வந்து நாலு புள்ளி ஏழு லட்சம் பேர் வந்து இந்த டைம் வந்து tet எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருக்கிறதாகவும் கிட்டத்தட்ட ஒரு பதினேழு பர்சன்ட் வந்து கூடுதலாக வந்து இந்த டைம் வந்து விண்ணப்பம் செய்திருக்காங்க அப்படின்றத சொல்கிறாங்க. காரணம் உங்களுக்கே தெரியும், நம்ம உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்கு. ஸோ தமிழகத்திலுமே பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஏழு சம்திங், அதாவது ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் வந்து அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளிகளை TET ப பாஸ் பண்ணாமல் அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களுமே எழுத வேண்டிய கட்டாயம் வந்தது உச்சநீதிமன்ற தீர்ப்புனால. ஸோ அவங்களும் அப்ளை பண்ணியிருக்கிறதுனால இந்த டைம் வந்து டெட்டுக்கு அப்ளை பண்ணவங்களோட எண்ணிக்கை வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ அரசு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்ற தீ தீர்ப்புக்கு வந்து சீராய்வு மனு அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டிஷன் மாதிரி போகிறதுக்கு வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மற்ற ஸ்டேட்டுக்குமே வந்து மற்ற ஸ்டேட்டுகள் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்களும் சேர்ந்து எல்லாம் ஒன்றா நம்ம கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து அதுக்கான ஏற்பாடுகள் வந்து பண்ணிட்டு இருக்கிறதா நம்ம வந்து பார்க்குறோம். இந்த சீராய்வு பெட்டிஷன் போட்டாங்க அப்படின்னா ஜட்ஜ்மெண்ட் டோட்டலாக வந்து சேஞ்ச் ஆகுமானா அப்படி மாறாது. ஏதாவது சில ரிலாக்ஸேஷன் மாதிரி ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் சின்ன மாடிஃபிகேஷன் வந்து மேபி கிடைக்கலாம் அப்படின்றது எதிர்பார்க்குறோம். அதாவது ரெண்டு வருஷத்துக்குள்ளே கட்டாயம் பாஸ் பண்ணணும் அப்படின்னு போட்டிருக்காங்க இல்லையா, அது மேபி அஞ்சு வருஷம் பத்து வருஷம் அந்த மாதிரி ஏதாவது டைம் கொடுக்கலாம். அல்லது ஏதாவது வந்து நடக்க அந்த அந்த ஜட்ஜ்மெண்ட்லேருந்து ஏதாவது சின்ன சின்ன மாற்றங்கள் வரலாம் அப்படின்றத எதிர்பார்க்குறோம். ஆனால் முற்றிலும் வந்து மாறுமா அப்படின்றது நமக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் எப்படி இருந்தாலும் பதவி உயர்வுக்கு TET கம்பல்சரி அப்படின்னு வரதுனால இப்போ அரசு பள்ளிகளில் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஒர்க் பண்ணக்கூடிய ஆசிரியர்களுமே TET வந்து எழுதுறாங்க, அப்ளை பண்ணியிருக்காங்க, நம்ம படிக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ரைட்டா? ஸோ நம்மளுடைய டெஸ்ட் பேட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் நடந்துட்டுருக்கு. ரைட்டா? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் டார்கெட்டோட ஃபஸ்ட் டெஸ்ட், அதாவது ஃபிஃப்த் டெஸ்ட் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்க்குறீங்க, ஒரு டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ண விருப்பப்படுறீங்க அப்படின்னா நம்மளுடைய அகாடமி நம்பருக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா மேற்கொண்டு விவரங்கள் கொடுப்பாங்க. நீங்கள் கேட்டு வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அகாடமி நம்பரை வந்து நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெட்டீரியல், psychology மெட்டீரியலும் இருக்குது. ஓகேவா? Eight zero one two seven eight one five six one. So இதான் வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பருக்கு வந்து டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும். பேப்பர் ஒன் பேப்பர் டூ ரெண்டுத்துக்குமே பேட்ச் அவைலபிளாக இருக்குது. தமிழ் மீடியத்துக்கு மட்டும் இருக்குது. படிக்கக்கூடிய மெட்டீரியல் எல்லாமே பிடிஎஃப் டெலகிராமில் வந்து நான் ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ ஏற்கனவே psychology கூட பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ மோஸ்ட் ஆஃப் வந்து படிக்கிற மெட்டீரியல் எல்லாமே பிடிஎஃப் வந்து நம்ம கொடுத்துருவோம். ரைட்டா? இங்கிலீஷ் மட்டும் பேசிக் கிராமர் மட்டும் தான் இருக்குது. அதுக்கு வந்து தனி மெட்டீரியல் கிடையாது. மற்றதெல்லாம் ஓரளவுக்கு வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ படிக்கிற மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் சீரிஸ் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. தமிழ் மீடியம் டீச்சராக இருந்தீங்க அப்படின்னா இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி மேற்கொண்டு விவரங்களை கேட்டு வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன மாதிரி வந்து பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கு வந்து நம்ம மெட்டீரியல் போட்டிருக்கோன்னு சொன்னோம் இல்லையா? ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேப்பர் ஒன். ஸோ இந்த மாதிரி ஸ்பைரல் பண்ணி நம்ம மெட்டீரியல் போட்டிருக்கோம் சைக்காலஜிக்கு. ஸோ வந்து உங்களுக்கு முழுமையாக சிலபஸ் கவர் ஆகும். ப்ளஸ் வந்து ப்ரீவியஸ் கொஸ்டினும் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது கொஸ்டின் பேப்பர் ஒன்றுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நடந்தது இல்லையா, அந்த எக்ஸாம் வரைக்கும் நமக்கு கிடைத்த அனைத்து கொஸ்டினும் ப்ளஸ் வந்து அதுக்கான கீ ஆன்சருமே நம்ம வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். Notes, previous question plus வந்து ஒவ்வொரு யூனிட் பேக் சைட்லையுமே உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொஸ்டினுமே நம்ம அட்டாச் பண்ணியிருக்கோம். பேப்பர் ஒன்றுக்கும் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி பேப்பர் டூக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட பேப்பர் டூக்குமே நான் மெட்டீரியல் போட்டிருக்கேன். அதே மாதிரி தான் இருக்கும். கிட்டத்தட்ட ரெண்டும் ஒரே மாதிரி தான், ஒரு பத்து பேஜ் முன்ன பின்ன இருக்கும். ஸோ கான்செப்ட் வைஸாக notes, practice question plus previous year question எல்லாத்துக்குமே ஆன்சர் கீயோட நமக்கு வந்து ஆஸ் பர் சிலபஸ் படி உங்களுக்கு வந்து psychology மெட்டீரியலுமே பேப்பர் ஒன் பேப்பர் டூ ரெண்டுத்துக்குமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நிறைய ஆசிரியர்கள் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கே நம்ம ப்ரொஃபஷனல் கொரியர் மூலியமாக கொரியர் வச்சிடறோம். ரைட்டா? ப்ரொஃபஷனல் கொரியர்னா ஒரு அறுபது ரூபா செலவாகுது. நீங்கள் ஒரு தொண்ணூத்தஞ்சு ரூபா அந்த மாதிரி வந்து நீங்கள் கொரியருக்கு வந்து பேமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸ் மூலியமாகவும் நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து கொரியர் பண்ணிவிடுவோம். ஸோ உங்களுக்கு எது இன்ட்ரெஸ்ட்டோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கொரியர் சார்ஜ் பேமெண்ட் பண்ணி நீங்கள் வந்து வச்சுக்கலாம். வீட்டுக்கே நம்ம வந்து கொரியர் பண்ணிவிடுவோம். இந்த மாதிரி வந்து பிரிண்ட் போட்டு ஸ்பைரல் பண்ணி நிறைய ஆசிரியர்களை வாங்கி பாசிட்டிவான ஃபீட்பேக்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு psychology material தமிழ் மீடியம், ரைட்டா? ஸோ இங்கிலீஷ் மீடியத்துக்கு நம்மகிட்ட அவைலபிள் இல்லை. தமிழ் மீடியம் டீச்சராக இருந்தீங்க அப்படின்னா மெட்டீரியல் வேணும் அப்படின்னா இதே நம்பருக்கு eight zero one two seven eight one five six one இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி வந்து நீங்கள் மேற்கொண்டு விவரங்களை கேட்டு வந்து வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ மூலிமா நான் கடைசியாக இன்னொரு டைம் சொல்லிடுறேன். அதாவது நம்ம test batch இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இதுக்கப்புறம் வரக்கூடிய தேர்வுகளில் எல்லாருமே அட்டன் பண்ணுங்கள். ஒன்று, அது மட்டும் இல்லாமல் மார்க் வந்து ஹண்ட்ரடுக்கு கீழே வருது, ஒவ்வொரு டெஸ்ட்லையுமே வந்து ஒரு நைன்ட்டி எயிட்டி செவன்ட்டிலாம் போகிற போகிற ஆசிரியர்களும் கீழெல்லாம் இருப்பீங்க. ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்வுகளில் மார்க் வந்து ஹண்ட்ரட் ப்ளஸ் எடுக்கணும், நம்ம இன்னும் கொஞ்சம் ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுங்கள். ஒவ்வொரு டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறது நம்ம டெஸ்ட் அட்டன் பண்ணுறது தான். அந்த டைம் டேபிள் பிரகாரம் அந்த போர்ஷனை வந்து நம்ம நல்லா படிச்சுட்டு அந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணணும். அட்டன் பண்ணிவிட்டு ஒரு அனலைஸ் பண்ணணும். ஏன் மார்க் குறைஞ்சிருக்கு, நம்ம எந்த போர்ஷனை படிக்காம விட்டோம், நம்ம இன்னும் சரியாக படிக்கல, அப்போ இன்னும் வந்து அதை சரியாக படிக்கணும், இன்னும் கூடுதல் டைம் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு அனலைஸ் பண்ணி மீண்டும் அதை ஒரு டைம் ரிவைஸ் பண்ணி நல்லா படிக்கணும், ரைட்டா? ஸோ அதுதான் வந்து test batch ஒர்த்தாக இருக்கும் இல்லையா? கொடுக்கக்கூடிய கொஸ்டின்லாம் கொஸ்டின் பேங்க் மாதிரி டெவலப் பண்ணி ஃபோன்லேயோ லேப்டாப்லேயோ சேவ் பண்ணி வச்சுக்கிறது, இல்லை ஜெராக்ஸ் பண்ணி பின் பண்ணி வச்சுக்கிறது மட்டுமே ஒரு test batch வந்து உங்களுக்கு ஒர்த்தாக இருக்காது. ஸோ கொடுக்கக்கூடிய அந்த போர்ஷனை நல்லா படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணணும். டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு ஒரு அனலைஸ் பண்ணணும், மார்க் ஏன் கம்மியாக வந்திருக்கு அப்படின்றத அனலைஸ் பண்ணிவிட்டு மீண்டும் அதை ஒரு டைம் படிக்கணும். அடுத்த தேர்வுகளை முயற்சி பண்ணி இதை விட இன்னும் கூடுதலாக மதிப்பெண் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அடுத்த டெஸ்ட்டுக்கு வந்து நல்லா படித்து வந்து அட்டன் பண்ணணும். ஸோ இப்படிலாம் பண்ணிங்கன்னா தான் வரக்கூடிய தேர்வுகளில் உங்களுக்கு மார்க்கும் ஸ்கோர் ஆகும். அதே மாதிரி மெயின் எக்ஸாம் tet எக்ஸாம் நம்மளால் வந்து ஈஸியாக வந்து கிளியர் பண்ண முடியும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.